சீமானும் விஜயலட்சுமியும் கிட்டத்தட்ட ஒரே ரகம்தான், நோ டவுட். மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. என் வீடியோவை டெலிகாஸ்ட் பண்ணுங்கன்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருந்த vijayalakshmi இப்போ என் சார்பாக யாராவது supremecourt போய் என் தரப்பு நியாயத்தை முன் வச்சிருக்க வேண்டாமான்னு உரிமையோடு கேட்குறாங்க. ஏன் போராடலைன்னு கோவிச்சுக்கிறாங்க. seeman vijayalakshmi ரெண்டு பேருமே சினிமாக்காரங்க. என்னென்ன கர்மமோ நடந்திருக்கு. நடந்ததை முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதுவும் விஜயலட்சுமியை நம்பி விஜயலட்சுமிக்காக குரல் கொடுக்க யார் முன் வருவா? ரொம்ப ஓவராக தான் எதிர்பார்க்குறாங்க. அரசாங்கம் இருக்குது, நீங்கள் புகார் கொடுத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, சட்டத்துறை இருக்குது. பாதிக்கப்பட்டவங்க தான் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முன் வரணும். சும்மா சும்மா வீடியோவில் பேசிக்கிட்டு இருந்தால் எல்லாம் தானாக நடந்துருமா? யதார்த்த உலகம் தெரியாதவங்களா vijayalakshmi இருக்காங்க. விஜயலட்சுமிக்காக யாராச்சும் சப்போர்ட் பண்ணனா அவங்களே எதிர்ப்பாங்க. அப்படி ஒரு டைப் vijayalakshmi. நல்லவரோ கெட்டவரோ செய்வான். vijayalakshmi கிட்ட இருந்து இப்போ வரைக்கும் எஸ்கேப் ஆகிக்கிட்டே இருக்காரு. நைட்டோட நைட்டாக 10 கோடி கொடுத்தாங்கன்னு அபாண்டமாக பழி போடுவோம்னு vijayalakshmi எரிச்சல் படுறாங்க. இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா அம்மா vijayalakshmi அம்மா, நீங்கள் வடிச்சதெல்லாம் நீலி கண்ணீருங்கிற பழியையும் சேர்த்து சுமக்க வேண்டியது வரும்.
நேற்று உச்ச நீதிமன்றத்தில் என்னாச்சு அப்படின்றது நான் வந்து மீடியாவுக்கு வந்து சொல்லணும்னு விருப்பப்பட்டேன். மீடியா வாயிலா வந்து தமிழ்நாடு மக்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன். ஏன்னா நேற்று வந்திருக்கிற தீர்ப்பு பிரகாரம் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொன்னோன்னே இதுக்குள்ளே எல்லாரும் எழுத ஆரம்பிச்சிருவாங்க. விஜயலட்சுமிக்கு இரவோட இரவா seeman 10 கோடி செட்டில்மெண்ட் பண்ணிட்டாரு பாருங்க, ஈழத்தமிழர்களோட கஷ்டப்பட்ட காசெல்லாம் போய் அவளுக்கு தான் கொட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அபாண்டமா என் மேல பழிய சுமக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நான் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துறேன். நேற்று உச்சநீதிமன்றத்தில் போய் seeman ஒரு வழக்கு கொடுத்தாரு இல்லையா? சென்னை உயர்நீதிமன்றத்தில் எஃப்ஐஆரை குவாஷ் பண்ண சொல்லி seeman வழக்கு கொடுத்த போது காவல்துறை தரப்புல வந்து ஒரு லாயர் வந்து என் சார்பாக வாதாடி, அதாவது அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றலாம் எக்ஸ்பிளைன் பண்ணி அப்புறம் தானே வந்து நீதிபதி வந்து அதுக்கு ஒரு உத்தரவு கொடுத்தாரு, அதை போய் என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உச்சநீதிமன்றத்தில் நேற்று seeman வழக்கு வரும்போது என் சார்பா யாராவது போய் பாருங்க இந்த பொண்ணு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்குது, சும்மா சும்மாலாம் வந்து அந்த பொண்ணு வழக்கு கொடுக்கல, மதுரை செல்வம்ன்றவங்களெல்லாம் வச்சு டார்ச்சர் பண்ணி பாவம் அதை ரொம்ப துன்பப்படுத்திருக்காங்க, அது சாக போயிருக்குது, நேற்று வரைக்கும் அதில் அந்த அந்த பொண்ணை பாலியல் தொழிலாளின்லாம் பாரு சொல்றாங்க அப்படின்னு ஏன் சார்பா யாராவது ஒருத்தர் போய் உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருந்திருக்கணுமா இல்லையா? சொல்லலை. கவனிச்சிங்களா? அப்ப என்னாச்சு அப்படின்னா seeman அவரை வச்ச கோரிக்கையை வந்து அவங்க ஏற்று அவங்க வந்து இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நான் ஏதோ சீமான்கிட்ட பேசிட்டா உடனே பார்த்தீங்கன்னா காஸ்கா பண்றா காஸ்கா பண்றா காஸ்கா பண்றான்னு எல்லாரும் உட்காந்து கத்துறீங்களே. நேற்று வந்து ஏன் என் சார்பா யாருமே போய் உச்சநீதிமன்றத்தில் எனக்காக போராடலை?
இந்த கேள்வி கேட்கும்போது நான் எல்லாருக்கும் என்ன புரிய வைக்கிறேன் அப்படின்னா, முந்தா நேற்று நான் வந்து கதறி அழுதேன் இல்லையா? ஏன் அழுதேன்னா, எனக்கு எந்த நீதியும் கிடைக்காது, எனக்கு எந்த நியாயமும் கிடைக்காது, இந்த கேஸில் கிடைக்கவும் விட மாட்டாங்க அப்படின்றது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, ஸோ இதை தாண்டி நான் போய் எந்த போராட்டமும் பண்ணிக்கிட்டு நான் எந்த ஒரு இதுவும் நான் பண்ணிக்கவே மாட்டேன். ஏன்னா யாரும் seeman உக்கு வந்து பாவம் அந்த பொண்ணு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, அந்த பொண்ணோட சாபத்தை கட்டிக்காத அப்படின்னு யாரும் சொல்லிட்டல. எல்லாரும் அடுத்தது அவளை எவ்வளோ முடியுமோ அசிங்கப்படுத்து, அவளை எவ்வளோ முடியுமோ கொச்சப்படுத்து அப்படின்னு அந்த ரூட்டு தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறதுனால அந்த அசிங்கத்துக்குள்ளெல்லாம் இறங்கி நான் வந்து போராடணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. ஓகே, ஸோ இது வரைக்கும் மக்கள் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு மக்களெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. vijayalakshmi இப்போ கூட ஏமாத்தப்பட்டிருக்காங்கல்ல அப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, மீடியாவும் புரிஞ்சுக்குவாங்க, எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.